அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்வதற்காக இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு உரிய தினம், varahi வழிபாட்டிற்கும் சிறப்பான தினம்தான் தேய்பிறை அஷ்டமி. உங்கள் வீட்டு பக்கத்தில் பைரவர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கடன் தொல்லைகள்லாம் நீங்கும். தேய்பிறை அஷ்டமி அன்று பிரச்சனைகள் கவலைகள் நீங்குவதற்காக, கடன் பிரச்சனை தொல்லை நீங்குவதற்காக வழிபாடு செய்யும்போது அனைத்து வித பிரச்சனையும் தீரும். பைரவர் சிவனின் அம்சமானவர். அவரிடம் போயிட்டு நம்ம சரணடைந்து வழிபாடு செய்யும்போது எல்லா வித பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். கிரக தோஷங்கள் அனைத்துமே தீர்த்து வைப்பார். நம்மளுடைய தலை விதியை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர் தான் பைரவர் வழிபாடு. பைரவருக்கு ஒரு 8 மிளகு அல்லது 21 மிளகு அல்லது 16 மிளகு வைத்து நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணி இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் முடிச்சு போல் கட்டி நல்லெண்ணெயில், அதாவது அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதற்குள்ள கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். அல்லது பூசணிக்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் கொடுத்து நம்ம வழிபாடு செய்துட்டு வரலாம். இது நீங்கள் பக்கத்தில் கோவில் இருக்குன்னா போயிட்டு வாங்க. இப்போ இது கோவிலுக்கு உங்களால் போக முடியல, நான் வீட்டில் இருந்தபடி கடன் தொல்லை நீங்குவதற்காக எளிமையானதாக நான் செய்துக்கிறேன் அப்படி இருப்பவர்கள் ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை இல்லாதவர்கள் மட்டும் 8 மிளகு எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு 8 8 8 இந்த 3 8 அப்படிங்கிறத நீங்கள் பக்கத்தில் போட்டுக்கோங்க. அதாவது கடன் தீர வேண்டும் எழுதிட்டு 8 8 8 அந்த 888 பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பெண்ணால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு மார்க்கர் இருந்தால் ரொம்ப நல்லது. மார்க்கர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ப்ளூ கலர் பெண்ணால் கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். சிவப்பு நிற பெண் ரொம்ப நல்லது, மார்க்கர் பயன்படுத்திக்கோங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் நீங்கள் அதை கொளுத்திருங்க. அதாவது நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டு பஞ்சத்திரியால் தீபம் போட்டு அதில் நீங்கள் கொளுத்திடணும். இது பிரியாணி இலை இருப்பவர்கள் இது செய்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட பிரியாணி இலை இல்லை அப்படின்னா 8 மிளகு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மிளகும் நீங்கள் கையில் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறது வேண்டிட்டு எவ்வளோ பணம் உங்களுக்கு கடன் தொல்லை இருக்கோ அந்த பணத்தை நினச்சிட்டு ஒரு பழைய அகல் விளக்கில் நீங்கள் இது 8 மிளகு போட்டு கற்பூரம் 2 3 போட்டு பச்சை கற்பூரத்துண்டு 1 போட்டு கொளுத்திருங்க. உங்களுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். இது கொளுத்துறது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொளுத்திடணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளுடைய கடன் தொல்லைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, இது எங்கே நீங்கள் எரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் எரிக்கலாம். வாசலில் எரிக்கலாம், ஹாலில் எரிக்கலாம், பூஜை அறையில் எரிக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் இதை எரிக்கலாம். எல்லா இடத்துலையுமே இதற்கு பவர் இருக்குது. நீங்கள் வெளியே வாசலில் கூட எரிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாசலில் கூட கொளுத்திக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஹாலில், பூஜை ரூமுக்குள்ளே போக முடியாதவர்கள் ஹாலில் கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம்.
இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். உங்களுடைய கடன் தொல்லைகள் அனைத்துமே முற்றுப்புள்ளி வைக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் படமும் சிலையெல்லாம் வைத்திருப்பவர்கள்லாம் varahi அன்னைக்கு ஒரு நெய் தீபமோ மிளகு தீபம் கூட ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கல்கண்டு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்து இந்த நாளை சிறப்பாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்து கொள்ளலாம். மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் அஷ்டவராகிய நமக அப்படிங்கிறது சொல்லலாம். பைரவருடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பைரவரே நமக சொல்லலாம், அல்லது ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே நமக அப்படிங்கிறது சொல்லலாம். நம்ம எளிமையான மந்திரங்கள் சொன்னாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நாளன்று தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் கடன் தொல்லை நீங்குவதற்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்குற இடத்துக்கிட்டே அந்த தண்ணீரை வச்சிடணும். அதை நீங்கள் குடிக்கக்கூடாது. முழுசாக ஒரு டம்ளர், சில்வர் டம்ளராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு டம்ளர் நிறைய தண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் தூங்குற இடத்துல அப்படியே வச்சிடணும். அதாவது ஓப்பனில் நீங்கள் வச்சிடணும், க்ளோஸ் பண்ண வேணாம். இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கக்கூடாது. இந்த தண்ணியை நீங்கள் நல்ல தண்ணி பிடிச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா டேப் வாட்டர் பிடிச்சாலும் சரி, ஒரு டம்ளர் சில்வர் டம்ளர் நிறைய பிடிச்சி வச்சுக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா சில்வர் டம்ளர் நிறமாக பிரித்து நீங்கள் தூங்குற இடத்துக்கிட்ட ஓப்பனில் வச்சுருங்க. ஓப்பனில் வச்சிடணும், மூடக்கூடாது. நீங்கள் ஓப்பனில் வச்சுட்டு இரவு தூங்கி முடித்த பிறகு நீங்கள் வைக்கும்போதே எனக்கு பண பிரச்சனைலாம் தீர வேண்டும், மன நிம்மதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணீரில் நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இரவு முழுக்க அது அப்படியே இருக்கட்டும். காலை நீங்கள் எழுந்ததும் நம்ம வீட்டில் இருக்கிற செடியில் தண்ணீரை விட்டுறணும். இந்த மாதிரி நீங்கள் 9 நாட்கள் 21 நாட்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் தொல்லைகளும் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு வரும். மன நிம்மதியோடு நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. தூக்க பிரச்சனை இருப்பவர்கள் அனைவருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி தான், அது எந்த அளவுக்கு நமக்கு அதிசயம் செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 2-3 நாட்களே நீங்கள் உணர்ந்துடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த பரிகாரம். அனைத்துமே உங்கள் கடன் தொல்லை நீங்குவதற்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். யாரால் என்ன செய்ய முடியுதோ அதை திருப்தியாக செய்யுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா எளிமையானதான், உங்களால் எளிமையாக செய்ய முடியும். செவ்வாய்க்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை அஷ்டமி அன்று செய்ய முடியல அப்படின்னா கூட வார வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யலாம். இந்த தண்ணீர் வழிபாடு மட்டும் பார்த்தீங்கன்னா தினமும் பண்ணுங்க. தினமும் ஒரு 9 நாள் அல்லது 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். நிறைய பேர் செய்து பலன் பெற்ற பரிகாரம் தான் அந்த பரிகாரம். நல்ல நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நல்வழி நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.